மஞ்சுமன் பாய்ஸ் திரைப்படத்தில் தன்னுடைய உரிய அனுமதி பெறாமல் தன்னுடைய பட பாடலை பயன்படுத்தியதாக இளையராஜா படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அறிமுகம் அப்படின்ற ஒரு விஷயம் படாத ஒரு கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு இசைஞ்சி இளையராஜா அவர்களை தாராளமாக சொல்லலாம் இங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியா முழுக்க ஏன் உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் கிட்ட இசை விரும்பிகள் அவங்க கிட்ட இளையராஜா பத்தின எந்தவித அறிமுகமே தேவைப்படாது கமெண்டிஸோட எண்ல தொடங்கி இப்ப வரைக்கும் தமிழ் சினிமாவை தன்னுடைய இசையால கட்டி ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ராஜாங்கம் நடத்திட்டு இருக்கக்கூடிய ராஜா என்னைக்குமே ராஜா பல பேரோட இரவுகளை இளையராஜாவுடைய இசை தான் இப்ப வரைக்கும் நிரப்பிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் யூடியூப்ல இப்ப வரைக்கும் இளையராஜா அவர்களுடைய பாடல்களை எவ்வளவோ சேனல்ஸ் ஏதோ பிளேலிஸ்ட் எல்லாம் போட்டு ஒரு பக்கம் வச்சு அதுக்கு பயங்கரமா வியூஸ் லைக்ஸ் ஒரு பக்கம் பிச்சுட்டு போயிட்டு இருக்கு பலருக்கும் இளையராஜா அவர்களுடைய இசை தான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு வழிபாதை துணையா இருந்துட்டு இருக்கு பல இசைமைப்பாளர்களுக்கு ஒரு மானசீக குருவா அவர்தான் தான் இருந்துட்டு இருக்காரு இன்னமும் சொல்ல போனா இளையராஜா அவர்களுக்கு அப்புறம் எத்தனையோ இசைமைப்பாளர்கள் வந்திருந்தாலும் கூட இப்ப வரைக்கும் இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் யூடியூப்னு திரும்புற பக்கம் எல்லாம் அவர் எந்த காலத்திலும் இசையமைச்ச அந்த இசை இப்ப வரைக்கும் எந்த காலத்திற்கும் ஏற்ற இசையா அது ஒரு பக்கம் வளம் வந்துட்டு தான் இருக்கு இந்த நிலையில தான் இசை ஞானி இளையராஜா அவர்கள் தான் இதுவரைக்கும் இசையமைத்த மொத்த பாடல்களுக்குமான காப்பீட்டு உரிமை தன்னோடது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதற்கான காப்பீட்டு உரிமையை வாங்கி வச்சிருக்காரு அந்த வகையில சோசியல் மீடியாக்கள் எங்கேயுமே சரி நீங்க அவருடைய பாடல்களை நீங்களா கூட பாட முடியாது ஏன்னா அதற்கான காப்பீட்டு உரிமை அவர்கிட்ட இருக்கு ரொம்ப ஈஸியா காப்பிரைட்ஸ் அடிச்சிருவாங்க அதற்கான இழப்பீடு தொகை அவருக்கு வழங்கி ஆகணும் தமிழ் சினிமாக்களையுமே கூட அவருடைய முறையான அனுமதி பெறாமல் அவருடைய பாடல்களை யாருமே பதிவு பயன்படுத்துறது கிடையாது இதற்கிடையில இந்த வழக்கை மீண்டும் எடுத்து விசாரிச்ச நீதிமன்றம் அது எப்படி ஒரு பாட்டுக்கான மொத்த உரிமையை நீங்க கோரலாம் அதுல வெறும் உங்களுடைய இசை மட்டுமே கிடையாது இல்லையா அதுல எழுதிய பாடல் ஆசிரியரோட வரிகள் இருக்கு அதுல பாடிய பாடகரோட ஒரு இருக்கு அவங்க அவங்களும் கிளம்பி வந்து எனக்கான உரிமையும் அந்த பாட்டில் இருக்கு நீங்க எனக்கான எடுப்பீடும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா நீங்க எங்க போவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி முன்னெடுப்பி இருந்தாங்க இதற்கு இளையராஜா தரப்பில் இருந்து ப்ராப்பர் எக்ஸ்பிளேஷன் எதுவுமே கிடையாது இதற்கிடையில வைரமுத்து இளையராஜா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காலம் காலங்காலமா இருந்துட்டு வந்துட்டு கூடிய அந்த முட்டலும் மோதலும் இப்ப வீதி வரைக்கும் வந்து கங்கை அவர்கள் இளையராஜா சைட்ல இருந்து வைரமுத்து காய்ச்சி எடுத்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு தொடர்ந்து இன்னொரு பக்கம் இசையா வரிகளா எது வந்து பாட்டுக்கு முக்கியம் இளையராஜா வைரமுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு இந்த நிலையில தான் லோகேஷ் கனராஜோட டேரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்புல உருவாகி வந்துட்டு இருக்கக்கூடிய கூலி திரைப்படத்தோட டைட்டில் டீசர் சமீபத்தில்

தொடங்கிய சில நாட்களுக்கு அப்புறமா தான் இளையராதா அவர்கள் தரப்பில இருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்னு படக்குடி ஒன்னு அனுப்பப்பட்டது அந்த நோட்டீஸ்ல என்னுடைய ஒரு பழைய திரை பாடலை எடுத்து இந்த டைட்டில் டீச்சர் நீங்க வந்து ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிருக்கீங்க ஆனா அதற்கான காப்புரிமை அதற்கான முழு உரிமையும் என்கிட்ட தான் இருக்கு அதற்கான எந்த வித முன் அனுமதியும் படக்குழு சைட்ல இருந்து யாருமே வந்து எங்கிட்ட வாங்கவே கிடையாது இதற்கான எடுப்பீடு தொகை நீங்க எனக்கு வழங்கியே ஆகணும் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அந்த டைட்டில் டீசர்ல நீங்க எங்கெல்லாம் என்னுடைய பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த மொத்த போஷன்ஸையும் ஆடியோ வந்து நீங்க நீக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சைடுல இருந்து நோட்டீஸ் அனுப்பிருந்தாங்க இது எதையுமே நீங்க செய்யல இதற்கான எந்த எடுப்பீடு தொகையும் நீங்க வழங்க அதையும் ரிமூவ் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் அந்த பாட்டுக்கான மொத்த இழப்பீடு உரிமையும் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்றதுனால உங்க மொத்த படக்குழுவினர் மேலையும் முக்கியமா இந்த பாட்டை எடுத்து யூஸ் பண்ண அனிருத் அவர் மேலையும் என்னால அஃபிஷியலா வந்து வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருந்தாரு அது ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருக்கு இதை தொடர்ந்து இப்ப அடுத்ததா மலையாளத்தில் எடுக்கப்பட்ட மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் தமிழ்நாட்டில் சக்க போடு போட்டுச்சு மலையாளத்துல இது வரைக்கும் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள்ல இருநூறு கோடிகளுக்கும் அதிகமாக வசூல் செஞ்ச முதல் மலையாள திரைப்படம் அப்படின்ற பெருமையும் பெற்றிருக்கு குணா திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த குகையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் குணா திரைப்படத்தில் வரக்கூடிய கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற அந்த பாட்டு இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான காட்சியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பயன்படுத்தப்பட்டிருந்தது அப்பவே வந்து நிறைய பேர் வந்து இளையராஜா அவர்களுடைய பாட்டோட உரிமை அவர்கிட்ட தானே இருக்கு இவங்க எப்படி படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் உலகநாயன் கமலஹாசன் அவர்களே மொத்த படக்குழுவினரை நேரில் கூப்பிட்டு பேசி பாராட்டி பாட்டோட பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணிக்கிட்டத தொடர்ந்து சரி ஓகே இளையராஜா அவர்கிட்ட முறையான அனுமதி வாங்கப்பட்டிருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க ஆனா இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து தற்போது ஓடிடி தளங்களில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்று பல கண்ட்ரீஸ்ல இருந்து கூட இப்போ இளையராஜா தரப்புல இருந்து எப்படி கூலி திரைப்படத்துக்கு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருந்தாங்களோ அதே மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினருக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு என்னுடைய குணா திரைப்பட கண்மணி அன்போடு காதலன் பாட்டை நீங்க எந்தவித முன் அனுமதியுமே எங்கிட்ட வாங்காம படத்துல ஒரு முக்கியமான இடத்துல பயன்படுத்தி இருக்கீங்க பயன்படுத்திருக்கீங்க அதற்கான முன் அனுமதி எங்கிட்ட வாங்கியே ஆகணும் நீங்க பயன்படுத்தியதற்கான இழப்பீடு தொகையை நீங்க என்கிட்ட கொடுக்கணும் அப்படி இல்ல அப்படின்னா படத்துல நீங்க பயன்படுத்திருக்கிற அந்த பாட்டை கம்ப்ளீட்டா அந்த ஆடியோவை கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம நீக்கியே ஆகணும் அப்படி நீக்காத பட்சத்துல எனக்கு எந்த வித இழப்பீடு தொகையும் வழங்காத பட்சத்துல உங்களுடைய மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர் மொத்த பேர் மேலையும் என்னால் வழக்கு தொடர முடியும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சு அவங்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் காமிச்சிருக்காரு இதுக்கு இப்ப அவங்க சைட்ல என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க இழப்பீடு தொகை கொடுக்க போறாங்களா அல்லது அந்த பாட்டை நீக்கிட்டா படத்துல அர்த்தமே இல்லாம போயிடும் ஏன்னா படத்துடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே அந்த பாட்டி இடம்பெற்ற இடம் தான் அவங்க சைட்ல என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பாக்கணும் இளையராஜா அவர்கள் அவருடைய காப்பீட்டு உரிமை விஷயத்துல இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்காரு வழக்கு தொடர்ந்திருக்காரு ஆனால் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களா இருக்கக்கூடிய பல திரைப்படங்கள்ல ஒர்க் பண்ண சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உலகநாயன் கமலஹாசன் சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள்ல வரக்கூடிய பாடல்களுக்கே அவர் வந்து காப்பீடு உரிமை கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சு வழக்கு தொடர்வேன் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்கிறது இப்ப சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு இது தொடர்பாக தொடர்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தரப்பில் இருந்தும் முழுகநாயன் கமலஹாசன் தரப்பில் இருந்தும் இது வரைக்கும் எதுவுமே சொல்லல எந்த எக்ஸ்பிளேஷன்ஸும் கொடுக்கல ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பட்சத்தில் தான் இளையராஜா அவர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அவங்களுடைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்தடுத்து இந்த சம்பவங்களை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்களையும் சரி இந்திய சினிமாவில் அடுத்தடுத்து உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்களையும் சரி இளையராஜா அவருடைய இசை சம்பந்தமான பாடல்களோ அல்லது சின்ன பிஜிஎமோ இடம்பெறத தொடர்ந்து அப்படியே மொத்தமாகவே தவிர்த்துடுறது நல்லது அல்லது இளையராஜா அவர்கிட்டயே போயிட்டு நீங்க பயன்படுத்த போற பாட்டுக்கான இசைக்கான முன் அனுமதி அவர்கிட்டயே கேட்டு முறையாக வாங்கிடுங்க அப்படி இல்லைனா அவர் சைட்லேருந்து மாதிரி வக்கீல் நோட்டீஸ் வரும் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்தில இருந்து வந்து ஒரு அட்வைஸ் பண்ணிருக்காங்களா படக்குழுவினருக்கு அப்புறம் வரப்போற திரைப்படங்கள இளையராஜா அவர்களுடைய பாடல்களும் சரி பிஜிஎமும் சரி பெரிய அளவில் பயன்படுத்தப்படாது அப்படின்னு சொல்றாங்க பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க வீடியோ சொன்ன விஷயங்களை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க நம்ம சேனல் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு நோட்டிபிகேஷன் பண்ணி மறக்காம